வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 நிகழ்ச்சியில் இன்றைக்கு நாம் சற்று வித்தியாசமான ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். இப்போ தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதே போல் மின்சார வாரியம்னு ஒன்று இருக்குது. மின்சார வாரியம் என்பது அது ஒரு போர்டு, அதற்குரிய சட்டத்திட்டங்கள் வேறு. அதே போல் தமிழக அரசு போக்குவரத்து கழகம் என்பது, கழகம் என்றால் கார்ப்பரேஷன், கார்ப்பரேஷன்னா கம்பெனி அப்படிங்கிறதையே இன்னொரு பெயர் தான் கார்ப்பரேஷன். அதாவது அமெரிக்கன் யூசேஜில் கார்ப்பரேஷன் சொல்லுவாங்க, பிரிட்டிஷ் யூசேஜில் வந்து கம்பெனின்னு சொல்லுவாங்க. ஸோ கம்பெனி என்பதும் கார்ப்பரேஷன் என்பதும் ஒன்று தான். ஸோ இந்த தமிழக அரசு போக்குவரத்து கழகம் என்பதும் ஒரு கம்பெனி தான். அந்த கம்பெனியை யார் நடத்துகிறா? அரசாங்கமே நடத்துகிறது. இப்போ இந்த அரசு இந்த தொழிலை நடத்துது. போக்குவரத்து கழகம் அப்படிங்கிறத வந்து தனியார்ட்ட கொடுத்தா அவங்க லாபத்தை மட்டுமே நோக்கமாக கொண்டு மக்களிடம் சுரண்டி விடுவார்கள். ஆகனால அரசாங்கம் இந்த தொழிலை செய்தால் இதிலிருந்து கிடைக்கக்கூடிய லாபத்தை, ஏன்னா தொழில்னு சொன்னால் லாபம் தானே வரணும். ஸோ இதிலிருந்து கிடைக்கக்கூடிய லாபத்தை வைத்து மேலும் மக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும், பஸ் ஸ்டாண்டில் நிறைய நிறைய விளக்குகளை போட்டு உட்கார வசதி, பஸ்ஸுடைய தரத்தை மேம்படுத்துதல், அதே மாதிரி அதில் வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்களுக்கு சம்பளம் உயர்த்தி கொடுத்தல், அப்போ அந்த ஊழியர்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். இப்படியெல்லாம் கணக்கு பண்ணித்தான் இந்த அரசாங்கமானது இந்த தொழிலை நடத்துகிறது. சரி, திருவிளையாடல் படத்தில் ஒரு வசனம் வரும், பரிசு கொடுத்தால் வாங்கிக் கொள்கிறேன், வேறு ஏதாவது கொடுத்தால். அதே போல் இந்த நிறுவனங்களில் லாபம் கிடைத்தால் இதெல்லாம் செய்யலாம், நஷ்டமாக போச்சுன்னா என்ன செய்யறது? நஷ்டமாக போச்சுன்னா மேலும் கட்டணங்கள் உயர்த்தப்படும். நஷ்டம் ஆக ஆக கட்டணங்கள் மேலும் உயர்த்தப்படும். தொழிலாளர்களுக்கு ஒழுங்காக ஊதியம் கிடைக்காது. அப்படியே ஊதியம் கிடைச்சாலும் ரிட்டையர் ஆகும்போது ரிட்டையர்மெண்ட் பென்ஷன் அந்த மாதிரி கிராஜுவிட்டி அந்த மாதிரி பணங்கள்லாம் கிடைக்கிறது கஷ்டப்படும். வேணா அந்த ஊழியர்கள்ட்ட கேட்டு பாருங்கள். இப்போ நிலைமைக்கு கவர்மெண்ட் பஸ்ஸுடைய நிலவரங்கள் எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இப்படித்தான் என்ன ஆகும்னா மேலும் மேலும் நஷ்டமடைய அடைய வேறு எங்கேயாவது அரசாங்கத்தில் வேற எங்கேயாவது கிடைக்கக்கூடிய பணத்தை கொண்டு இதில் கொண்டு போடுவாங்க. ஸோ அதுவும் நஷ்டமடையும். அரசாங்கத்துக்கு மற்ற பொதுமக்களுக்கு செய்ய வேண்டிய வேறு வசதிகள் செய்வதற்கான அந்த தொகையும் இங்கே செலவழிக்க செலவழிக்க என்ன ஆகும்னா அதுவும் பாதிக்கப்படும். ஸோ இதன் மூலமாக அடுத்த தொழிலும் பாதிக்கப்படும். ஸோ ஒரு காலத்தில் இப்படியே போயிட்டே இருந்தோம்னா அளவுக்கு மீறி கடன் வாங்கி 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 இந்த போக்குவரத்து துறை மீதாக எவ்வளவோ கடன் வாங்கியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து இது ரொம்ப இழுத்து மூட வேண்டிய சூழ்நிலைக்கு வர வாய்ப்பு உண்டு. ஆனால் இது ஏதோ பொதுமக்களுக்கு இதுக்காக கடன் கொடுக்கறதும் அரசு வங்கி, கடன் வாங்குறதும் அரசு நிறுவனம், அதனால் அது எப்படியோ ஓடிக்கிட்டு இருக்குது ஒரு வழியாக. ஆனால் சீரியஸாக போச்சுன்னா இழுத்து மூட வேண்டியது, வேறு வழி கிடையாது. எல்லா நஷ்டமும் மக்கள் தலையில் தான் விழும். லாபம் கிடைத்தாலும் அவர்களுக்கு தான், நஷ்டம் விழுந்தாலும் அவர்கள் தலையில் தான் விழும். இதே விஷயம்தான் ரயில்வேக்கும் பொருந்தும். வாங்க நிகழ்ச்சிக்கு.
உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. இவ்வளோ நேரம் நான் சொன்னதை வச்சு ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சிருப்பேன்னு நினைக்கிறேன். பொருளாதாரம் என்ன சொல்கிறதுன்னு சொன்னால், ஒரு நாடு முன்னேற வேண்டும் என்றால் 4 விஷயங்கள் பக்காவாக இருக்கணும். இங்கிலீஷ் சொல்லும்போது லேண்ட், லேபர், கேபிட்டல், ஆர்கனைசேஷன் அப்படி 4 இருக்குது. அதாவது நிலம், லேண்டு, லேபர், அதில் உழைப்பதற்கு தொழிலாளிகள் வேண்டும், திறமை வாய்ந்த தொழிலாளர்கள் வேண்டும், அந்த தொழில் நடத்துறதுக்கு முதல் வேண்டும், கேபிட்டல், லேண்ட், லேபர், கேபிட்டல். முதல் போட்டால் மட்டும் போதாது, இந்த முதல் தொகையை வைத்து இந்த நிலத்தில் இந்த தொழிலாளரை வைத்து எந்த மாதிரி நிர்வாகம் பண்ணால் நல்லபடியாக அந்த தொழில் நடத்தும் அப்படிங்கிறத கெட்டிக்காரத்தனமாக கணக்கிட தெரிந்த என்டர்பிரனர், தொழில் முயல்வோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வியாபாரத்தின் நெளிவு சுழிகள் தெரிந்த அந்த நிர்வாகி தேவை. ஸோ இந்த 4 இருந்தால் தான் அந்த தொழில் நிர்வாகம் நல்லா நடக்கும். அது மட்டும் இல்லை, இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களும் ஒழுங்காக வரி கட்டக்கூடிய அளவுக்கு வசதியாக இருக்கிறார்கள்னா அதுவும் இல்லை. அப்போது யார்கிட்ட இருந்து தான் நிறைய வரியை வாங்க முடியும்? பழைய சினிமா படங்களில் கதாநாயகன் என்ன செய்வான், பணக்காரர்கள்ட்டெல்லாம் கொள்ளையடித்து அதை ஏழை எளியவர்களுக்கெல்லாம் அப்படி செலவழித்து மகிழ்வான். உடனே நம்மலாம் அதை பார்த்து ஆன்னு கை தட்டுவோம், விசில் அடிப்போம். இதே வேலை தான் அரசாங்கம் பார்த்துக்கிட்டு இருக்கு. இன்கம் டேக்ஸும் அப்படித்தான். சாதாரண ஏழை எளிய மக்களால் வருமான வரியெல்லாம் கட்ட முடியாது. வருஷத்துக்கு 3 லட்சம் ரூபா சம்பாதிச்சிங்கன்னா உங்களுக்கு வருமான வரி கிடையாது. அதற்கு பிறகு அதற்கு மேலும் நீங்கள் சம்பாதிக்க சம்பாதிக்க வரியுடைய அளவு 5%, 10%, 30% எல்லாம் சேர்த்து 40% வந்துடும். வருமானம் அதிகரிக்க அதிகரிக்க. உதாரணமாக ஒரு நடிகர் ஒரு திரைப்படத்துக்கு உதாரணமாக சொல்கிறேன், 1 கோடி ரூபாய் வாங்குறாரு. எவ்வளோ கோடி வாங்குறாங்க அதெல்லாம் நீங்கள் மல்டிப்ளை பண்ணி பாருங்கள். 1 கோடி ரூபா வாங்குறாருன்னு வைங்களேன் ஒரு நடிகர், அவர் எவ்வளோ வரி கட்டுறது தெரியுமா? கிட்டத்தட்ட 35% வரியும் சேர்த்து எல்லா டேக்ஸும் சேர்த்து கிட்டத்தட்ட 40% ஆயிரும், சர்சார்ஜ் எல்லாம் சேர்த்து. கிட்டத்தட்ட அவர் வாங்கிய 1 கோடியில் 40 லட்சத்தை வரியாக கட்டணும். மீதி உள்ள 60 லட்சத்தை அவருடைய தேவைக்கு செலவழிக்க முடியும். அப்போ 50 கோடி 100 கோடி வாங்குறவங்க வந்து எவ்வளவு வரி கட்டணும்? அவங்களுக்கு தானே வரி ஜாஸ்தி. என்ன சார் கதை இங்கெல்லாம் விட்டு எங்கேயோ போகுதுன்னு நினைக்கிறீங்களா? எல்லாமே ரயில்வே துறையோட ஒட்டி வரக்கூடிய விஷயத்துக்கு தான் நான் வர்றேன். இப்போது நம்மள நிறைய பேர் கமெண்ட்ஸ் பகுதியில் கேட்டிருக்கிறாங்க, வந்தே பாரத் பணக்காரர்களுக்கு தானே அப்படி சொன்னால் பணக்காரர்கள்ட்ட நிறைய வரி வாங்கித்தானே ஜிஎஸ்டி வரி உண்டு. Third AC, second AC, AC chair car, first class இதில் போகிறவங்களுக்கெல்லாம் ஏன் 4000 5000 அந்த அளவுக்கு அவர்கள் கட்டணம் போட்டு வரி வாங்குறதுனால அப்போ அவர்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக வசதி செய்து தருகிறார்கள். இந்த மாதிரி உயர் வகுப்புகளில் பயணிக்கக்கூடிய பயணிகள்கிட்ட அதிகமான கட்டணம் வசூலித்து அதிலிருந்து கிடைக்கக்கூடிய வருமானத்தை வச்சு தான் சாமானிய மக்களுக்கும் ரயில்வே ஸ்டேஷனில் பயன்படுத்தக்கூடிய அமரும் இருக்கைகள், டாய்லெட் வசதிகள், குடிநீர் வசதி மற்றும் எல்லா வகையான வசதிகளும். எத்தனை ஃபேன் போட்டு விடிய விடிய லைட் எரியுது இல்லை, யாருடைய வசதிக்காக? நம்மளுடைய வசதிக்காக தானே. இன்னும் எளிமையான ஒரு உதாரணம் சொல்ல போகிறதா இருந்தால், இப்போ நீங்கள் சாலைகளில் டோல்கேட் வரின்னு வாங்குறாங்க. அது யார்கிட்ட வாங்குறாங்க? காரில் போகிறவங்ககிட்ட வாங்குறாங்க. மற்றபடி பைக்கில் போகிறவங்ககிட்டயோ பொது போக்குவரத்தில் பஸ்ஸில் போகிறவங்ககிட்ட வாங்குறாங்களா? சைக்கிள், டூ வீலர் நடந்து போகிறவங்ககிட்ட வாங்குறாங்களா? கிடையாது. பட் இந்த மாதிரி கார் 10 லட்சம் 20 லட்சம்னு வச்சிருக்கக்கூடிய கார் வச்சிருக்கக்கூடிய அவர்கள்ட்ட வாங்கக்கூடிய டோல்கேட் வரியை வச்சு தான் இந்த சாலைகள் இன்று தரமான சாலைகளாக மாறி இருக்கின்றன. அந்த தரமான சாலைகளில் அந்த கார் மட்டும் போகலை, நம்மளுடைய பைக்கும் போகுது, நம்மளுடைய சைக்கிளும் போகுது, நாமளும் நடந்து போகிறோம். ஸோ இந்த மாதிரி வசதிகள்லாம் எல்லாருக்கும் தான் செய்வாங்க. அந்த கார் வச்சிருக்கவங்க மட்டுமா செய்கிறாங்க? அதே போல தான் உயர் வகுப்பு பயணிகளிடமிருந்து வரக்கூடிய அந்த அதிகபட்ச வருமான மாத்தை வச்சு தான் நார்மலான மக்களுக்கும் சாதாரண பெட்டிகளை இணைச்சி போகிறாங்க. இவற்றையெல்லாம் சொல்வதால் உங்கள் பலருக்கு என் மீது கூட வருத்தம் வரலாம், கமெண்ட்ஸில் தாராளமாக திட்டி தீர்க்கலாம். பட் இதுதான் யதார்த்த உண்மை. ரயில்வே என்பதும் மத்திய அரசால் நடத்தக்கூடிய ஒரு தொழில் நிறுவனம்தான். அந்த தொழிலில் கிடைக்கக்கூடிய லாபமானது கிடைத்தால் அது பொதுமக்களுக்காக மீண்டும் மீண்டும் செலவழிக்கப்படும். ஆனால் நஷ்டம் ஏற்பட்டால் அது அப்பவும் வந்து பொதுமக்கள் மீது விழுந்து அதனுடைய கட்டணங்கள் உயர்த்தப்படும். ஆனால் என்ன, எது எக்கேடு கெட்டு போனால் என்ன, நம்ம கட்டணத்தை உயர்த்தா ஓட்டு கிடைக்காதுங்கிற தலைப்பில் பல ஆண்டுகளாக கட்டணத்தை உயர்த்தாமல் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் உயர் வகுப்பு மட்டும் கட்டணம் கூட்டிகிட்டே இருப்பாங்க. சாதாரண வகுப்பு கட்டணங்களோ அது கூட்டவே இல்லை, இல்லைன்னா என்றைக்கோ கூட்டியிருக்கணும். அப்படி கூட்டி இருந்தோம்னா ட்ரெயினில் இந்த அளவுக்கு கூட்டம் எகிறாது. இப்போ நானே போகிறேன், ரயில்வே கூட்டமாக இருக்குன்னா டிக்கெட் எடுக்க மாட்டேனே, பேசாம பட்ட பக்கம் வந்து பஸ்ஸில் வந்துடுவேன். ஏன்னா அதே மாரி நான் போகிறேன்னா எனக்கு எப்படியாவது போனால் போதும், ஓரத்தை தொங்கிக்கிட்டு போனாலும் பரவாயில்ல, ஏன்னா 200 ரூபாய்க்கு போகிறேன், பஸ்ஸில் போனால் 500 ரூபா இல்லை. நான் சொல்லலை, Comptroller Audit General of India என்ன சொல்கிறாரு பாருங்க. 2023 ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி அவருடைய ரிப்போர்ட்டில் என்ன சொல்கிறாரு, இந்திய ரயில்வே ஆனது இந்த 2021-22 68,269 கோடி ரூபா, 68,269 கோடி ரூபா நஷ்டத்தில் இயங்கிக்கிட்டு இருக்கு. Comptroller and Auditor General of India report presented in Parliament on August 8, 2023 states that there was a loss of rupees 68,269 crore In all classes of passenger services, பயணிகள் ரயில் போக்குவரத்து, during 2021-22 with all profit from freight traffic. அதாவது சரக்கு போக்குவரத்தில் கிடைச்ச லாபத்தையெல்லாம் தூக்கி சாப்பிட்டுட்டு இவ்வளோ நஷ்டம் ஏற்பட்டுதான். கிராஸ் சப்சிடைசிங் பேசஞ்சர் சர்வீசஸ், நமது ட்ரெயின்களிலே வந்து பயண கட்டணத்தையே, சாதாரண பயண கட்டணத்தையே மிக குறைவாகத்தான் வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சாதாரண பயணிகளுக்கு மட்டுமல்ல, எல்லா கட்டணங்களுமே வந்து வெளிநாட்டில் உள்ள ரயில் போக்குவரத்துடைய கட்டணங்களோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்தியாவில் உள்ள ரயில் கட்டணங்கள் மிக மிக குறைவு. நீங்கள் வேணா அந்த கிலோமீட்டரில் வகுத்து பாருங்கள். ஒரு ட்ரெயின் இங்கேருந்து கன்னியாகுமரியிலேருந்து புறப்பட்டு சென்னைக்கோ டெல்லிக்கோ போகுதுன்னா நீங்கள் வாங்குகிற கட்டணத்தை, நீங்கள் கொடுக்கக்கூடிய கட்டணத்தை எத்தனை கிலோமீட்டருக்கு அது கொடுக்குறோங்கிறத வகுத்து பாருங்கள். ரொம்ப ஒரு அற்பமான தொகையாக இருக்கும். இந்த அளவு நஷ்டத்தை ஏற்பட்டாலும் இன்னமும் புதிய புதிய வண்டிகளை உருவாக்குவதிலும் புதிய புதிய டிரான்ஸ்போர்ட் உத்திகளை கையாளுவதிலும் இந்த மாதிரி வந்தே பாரத் போன்ற ட்ரெயின்களை விடுவதாலும் தன்னுடைய வருமானத்தை அதிகரிக்க ரயில்வே நிர்வாகம் முயற்சி செய்கிறது. அவ்வளவுதான். ராஜ்தானி எக்ஸ்பிரஸ், சதாப்தி எக்ஸ்பிரஸ் இந்த மாதிரி ட்ரெயின்கள் விடும்போது அதிலிருந்து கிடைக்கக்கூடிய கூடுதல் வருமானம் கீழே உள்ள நஷ்டத்தை சமாளிக்கிறதுக்கு ஓரளவுக்கு பயன்படும். இதையும் மீறி இன்னமும் ரயில்வே நிர்வாகம் இந்தியா முழுக்க பல்வேறு இடங்களில் புதிய புதிய ப்ராஜெக்டுகளை பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட 73 ரயில்வே நிலையங்களுடைய தரத்தை மேம்படுத்தி கொண்டிருக்கிறது. உதாரணத்துக்கு நீங்கள் உங்கள் தமிழ்நாட்டில் உள்ள உங்கள் நண்பர்களை கேட்டு பாருங்கள், மதுரையில் ஒரு பயங்கரமான பிரம்மாண்டமான ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி பல இடங்களில் ரயில்வே ஸ்டேஷனுடைய தரத்தை உயர்த்திக்கிட்டு இருக்காங்க. பல இடங்களில் ஒன்றாவது பிளாட்ஃபார்ம்லேருந்து மூணாவது பிளாட்ஃபார்ம் போகிறதுக்கு, ரெண்டாவது பிளாட்ஃபார்ம் போகிறதுக்கு லிஃப்ட் வசதி, எஸ்கலேட்டர் வசதி இதெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ மக்களுடைய நன்மைக்காக மேலும் மேலும் ரயில்வே நிர்வாகம் செலவழித்துக் கொண்டிருக்கிறது. மக்களாகிய நாம் அதை முறையாக பயன்படுத்தி ஒழுங்காக டிக்கெட் எடுத்து அதை சுத்தமாக பராமரித்து வருவதில் தான் ஒரு நாட்டு குடிமகன் அப்படிங்கிற பேரில் நம்முடைய பொறுப்பும் அடங்கி இருக்கிறதுங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் ரயில் போன்ற ஒரு சிறந்த துணைவன் நமக்கு கிடையவே கிடையாது. நீண்ட தூர பயணத்திற்கு சொகுசான பயணம், குறைந்த கட்டணத்தை அளிக்கக்கூடியது நமது இந்திய ரயில்வே தான் என்பதில் நீங்களும் ஒத்துக்கொள்வீர்கள் என்று நம்பிக்கொண்டு நம்ம சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.